அனைவருக்கும் வணக்கம். நம்ம tamil stock market யூடியூப் சேனலுக்கு Subscribe பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நான் உங்கள் இளவரசன் பேசுகிறேன் tamil stock market சேனல்லேருந்து. நீங்கள் இது வரைக்கும் பங்குச்சந்தையில் ட்ரேடிங் பண்ணுறதுக்காகவோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காகவோ டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலன்னா இந்த வீடியோ கீழே நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்டுன்னு. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம சேனலுடைய சேனல் பார்லேயே நான் வந்து மேலே கொடுத்துருக்கேன் ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்னு. ஸோ அந்த லிங்க்கையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி விண்டோஸ் கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னா என்னன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த விண்டோஸ் கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து பியரிஸ் விண்டோ Candlestick Pattern, இன்னொன்று பார்த்தீங்கன்னா புல்லிஸ் Windows Candlestick Pattern அப்படின்னு வந்து இருக்குது. அந்த பியரிஸ் விண்டோ கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னை வந்து ஃபாலிங் விண்டோ அப்படின்னு கூட சொல்லுவாங்க, ஃபாலிங் விண்டோ Candlestick Pattern சொல்லுவாங்க. அந்த புல்லிஸ் விண்டோ கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னை ரைசிங் விண்டோ அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. முதல்ல இப்போ வந்து ஃபாலிங் விண்டோ, அதாவது பியரிஸ் விண்டோ Candlestick Pattern என்னென்னு பார்க்கலாம். Windows Candlestick Pattern பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக் வந்து டவுன் ட்ரெண்டில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு ரெட் கலர் கேண்டில் உருவாகி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்னொரு ரெட் கலர் கேண்டில் வந்து டவுன் ட்ரெண்டில், அதாவது கேப் டவுனில் வந்து ஓப்பன் ஆகிருக்கணும். கேப் டவுனில் ஓப்பன் ஆகி கீழே வந்து க்ளோஸ் ஆகியிருந்தால் அந்த ஸ்டாக் வந்து திரும்பவும் கண்டினியூவாகவே வந்து டவுன் ட்ரெண்டை நோக்கி போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து இது வந்து பிரதிபலிக்கும். பேரிஸ் விண்டோ Candlestick Pattern, அதாவது ஃபாலிங் விண்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கேண்டிலும் பார்த்தீங்கன்னா இது ரெட் கலராக இருந்தால் இன்னும் வந்து சிறப்பாக இருக்கும். பட் கலர் வந்து பிரச்சனை இல்லை, இருந்தாலும் ரெட் கலர் கேண்டில் வந்தால் இன்னும் கன்ஃபர்மேஷன் ரீகன்ஃபர்மேஷன் வந்து நல்லா இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த அப்பர் ஷேடோ லோயர் ஷேடோ இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை இல்லை. அது கம்மியாகவும் இருக்கலாம், கூடவும் இருக்கலாம், அல்லது வந்து ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் கூட இருக்கலாம். அது வந்து பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரைசிங் விண்டோ. இந்த ரைசிங் விண்டோ என்ன அப்படின்னா, அதாவது புல்லிஸ் Windows Candlestick Pattern அந்த ரைசிங் விண்டோ. ஒரு ஸ்டாக் வந்து ஓவராலாக அப் ட்ரெண்ட் இருக்கும் பொழுது அது வந்து இடையிலையோ அல்லது ஸ்டார்டிங்க்கு பக்கத்துலேயோ ஃபஸ்ட் நாள் வந்து ஒரு கிரீன் கலர் வந்து கேண்டில் உருவாகி செகண்ட் டேவோட கிரீன் கலர் கேண்டில் பார்த்தீங்கன்னா இந்த கேண்டிலுக்கு வந்து கேப் அப்பில் வந்து ஓப்பன் ஆகிருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதே கிரீன் கலர் கேண்டில் உருவாகி இருந்தால் அந்த ஸ்டாக் வந்து திரும்பவும் கண்டினியூவாக மேலே தான் போகும் அப்படிங்கிறத வந்து இதை வந்து ரீகன்ஃபர்மேஷன் பண்ணும் இந்த ரைசிங் விண்டோ. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எக்ஸாம்பிளுக்கு டாடா மோட்டார்ஸோடைய ஒன் டே சார்ட் வந்து எடுத்திருக்கேன். இதில் பாருங்களேன், இங்கேருந்து பாருங்கள், டோட்டலாக வந்து ட்ரெண்ட் வந்து அப்பில் போயிட்டுருக்கு, இது வரைக்கும் அப்பில் போயிருக்கு. இந்த இதில் பாருங்களேன், இங்கே ஒரு கிரீன் கலர் கேண்டில் ஃபஸ்ட் நாள் உருவாகிருக்கு.
அதுக்கு அடுத்த செகண்ட் டேவோட க்ரீன் கலர் கேண்டில் வந்து இங்கே வந்து உருவாகிருக்கு. உருவான பிறகு என்ன ஆயிருக்கு, திரும்பவும் அந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக மேலே தான் போயிருக்கு. ஸோ என்ன பண்ணுவாங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டோஜி உருவானதால திருப்பி ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இறங்கும்னு நினைப்பாங்க. பட் அப்படிலாம் ஆகலை. ஸோ இந்த இடத்த வந்து தான் Windows Candlestick Pattern வந்து உருவானதுக்கப்புறம், அதாவது புல்லிஸ் விண்டோ Candlestick Pattern உருவான பிறகு ஸ்டாக் வந்து டோட்டலாக கண்டினியூ அப்போ தான் போயிருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து திரும்ப வந்து டவுன் ட்ரெண்ட் நோக்கி வந்து வந்திருக்கு. இன்ட்ராடே பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஸ்டாக் வந்து எப்போ இறங்கும் ஏறும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் இந்த மாதிரி வந்து ஒரு விண்டோ Candlestick Pattern வந்து உருவாச்சுன்னா நம்ம வந்து ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா பியரிஸ் விண்டோ கேண்டல்ஸ்டிக் வந்து பேட்டர்ன் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து அதே டாடா மோட்டார்ஸில் தான் ஒன் டே சார்ட் தான் திருப்பி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்களேன், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் கேண்டில் உருவாயிருக்கு. திரும்ப அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கேப் டவுன் பாருங்கள், இது வந்து இங்கே கேப் டவுனில் ஓப்பன் ஆயிருக்குங்களா, இன்னொரு ரெட் கலர் கேண்டில். ஸோ இது உருவான பிறகு என்ன ஆகுது, ஸோ இது வந்து ஸ்டார்டிங்காக இந்த இடத்த ஒரு ரெட் கலர் கேண்டில் உருவாகும் பொழுது இது வந்து டவுன் ட்ரெண்டை குறிக்க ஆரம்பிச்சிருச்சு. பட் இருந்தாலும் இந்த இடத்த திருப்பியும் வந்து ஒரு கேப் டவுனில் வந்து ஒரு ரெட் கலர் கேண்டில் வந்து உருவாகி திரும்பி ட்ரெண்டை வந்து ரீகன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்கு பாருங்கள். இது வரைக்கும் திருப்பி ஸ்டாக் வந்து வந்துட்டு தான் பாருங்கள், இது வரைக்கும் வந்திருக்கு கிரீன் ரெட்டு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து திருப்பி ஸ்டாக் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கேண்டிலும் சேர்ந்து வந்து நமக்கு வந்து பியரிஸ் Windows Candlestick Pattern வந்து உருவாக்கி திரும்ப ட்ரெண்டை வந்து நமக்கு ரீகன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் கேண்டில்ஸ்டிக் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டா ஸோ உங்களுக்கு வந்து இன்ட்ராடே பண்ணவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்த நியூஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் Subscribe பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள் சொல்லி மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ண சொல்லுங்கள். Okay, thank you.